ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு கெஸ் பண்ணுங்க. எஸ், முருகன் கோயிலுக்கு தான் போகிறோம். பாதாள செம்பு முருகன் கோயில். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இது எங்கே இருக்குன்னு வீடியோவில் சொல்ல மறந்துட்டேன். பழனி போகிற ரோட்டில் ரெட்டியார் சத்திரம் பக்கத்தில் அமைந்து உள்ளது ஃப்ரெண்ட்ஸ். முருகன் கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் 1 கிலோமீட்டர் தான் இருக்குது. வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். போகிற வழி எல்லாம் இயற்கையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? ட்ராவல் பண்ணியிருந்தா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய். வாங்க போகலாம். இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயில் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். கட்டச்சின்னப்பட்டி ஊரில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மயில் போகுது பாருங்க. பார்த்தீங்களா? முருகனை பார்க்க போகிறோம். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கூட்டமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அம்மா சாமி கும்பிட பூ வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன சொல்ல?
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் போகலாம் கோயிலுக்குள்ள. ரொம்ப ரொம்ப பொம்மையாக இருக்கு பார்த்தீங்களா? நீங்களும் பார்த்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலோட ஃபேமஸ் கருங்காலி மாலை ஃப்ரெண்ட்ஸ். பாலார செம்பு முருகன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாதாள செம்பு முருகன் இங்கே சிவன் கூட இருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். தண்ணிக்குள்ளே எவ்வளோ தூரம் கீழே இருக்காருன்னு பார்த்தீங்களா? இங்கே காசெல்லாம் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காசு போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். தெரியாமல் எல்லாரும் போடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த தப்பை பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போகலாம். சிவனை கும்பிட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்களா, நான் தான் அது அம்மா சாமி கும்பிட சொன்னாங்கன்னு ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி கும்பிட்ற மாதிரி
ரெண்டு இன்னும் அம்மா சாமி கும்பிட சொன்னாங்கன்னு நானும் கும்பிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமியை பார்த்து.
நீங்களும் கும்பிடுங்க. அடுத்து நம்ம கருப்பசாமியை பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எவ்வளோ பெருசாக இருக்காரு கருப்பசாமி. நானும் எங்கள் அப்பாவும் கும்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் போய் எங்கள் அங்கிளை தள்ளி விட தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக சாமி கும்பிட போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம கணபதியை பார்க்க போகிறோம். வாங்க.
இந்த கணபதி வந்துட்டாரு. இது பைரவரையா பார்க்கலாம். இப்பதான் முக்கியமான ஒன்று, அமைதியா சாமி கும்பிடணுமா. பாதாள செம்பு முருகன் அவரை அமைதியாக தான் அமரணும். அப்படியே நாங்கள் ரிட்டர்ன் வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
In 3